என்னுடைய பேர் கிருத்திகா. நான் வந்து மேல்கலிங்கம் பகுதியில் வசித்து வருகிறேன். மேல்கலிங்கம் டு அரப்பீஸ்வரர் போகிற வழியில் சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரோடெல்லாம் பறிஞ்சு போய் சர்க்கிளாகவும் பள்ளமாகவும் இருக்குது. இதனால் பள்ளிக்கு செல்கிற மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அறுபத்தொம்போது பிள்ளைங்க படிக்கிறாங்க. மேல்கலிங்க பகுதியிலும் அரியூர் புதொளவு பகுதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பிள்ளைங்க படிக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க காலையில போகும் பொழுதும் மாலையில வரும் பொழுதும் ரொம்ப சிரமத்துக்குள்ளாகிறாங்க. ஏன்னா சின்ன சிறு பிள்ளைங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கும் பொழுது அந்த பிள்ளைங்க இந்த பாதையில நடந்து வரும் பொழுது ரொம்ப கீழே சறுக்கி கீழே விழுந்தாராங்க. அந்த புக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு பேக்கை தூக்கிட்டு அவங்களால வர முடியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரப்பீஸ்வரர் போற டூரிஸ்ட் பகுதின்றதுனால ஆஹ் நிறைய ஃபேமிலியோட போறவங்க வந்து பாத்தீங்கன்னா சறுக்கி கீழே விழுந்தாராங்க. கையில காலில் அடிபட்டுருது, குழந்தைங்களுக்கு அடிபட்டுருது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருஷமா அந்த ரோடு வந்து சீரமைக்கவே இல்லை. ரொம்ப பழுதடைந்து போனதுனால மக்கள் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மேற்கங்கு பகுதியில வந்து நூத்தி முப்பது குடிகள் இருக்குது. அந்த மக்களும் சந்தைக்கு செல்லும் பொழுதும் பால் பால் சொசைட்டி, கூட்டுறவு சொசைட்டி, அதுக்கப்புறம் எல்லாமே வசதிகளும் தெம்பளம் பகுதியில தான் இருக்குது. அப்ப இந்த ரோட்டு வழியா தான் அவர்கள் கடந்து செல்ல வேண்டியதா இருக்கிறது. அப்ப கடந்து செல்லும் பொழுது இதனால வயதானவர்களால அது நடந்து செல்ல முடியல, ரொம்ப சிரமத்துக்கு ஆகுறாங்க. வயதானவர்களும் கீழே விழுந்தாடுறாங்க. நார்மலான ஒரு வயதுல இருக்கிறவர்களாலையும் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மழை பெய்யும் பொழுது ரோடெல்லாம் ரொம்ப தண்ணி போகும் பொழுதும் அதனால சறுக்கிறதுனால ரொம்ப கஷ்டத்துக்கு இருக்கிறாங்க. ரோடு வந்து சீரமைத்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அதாவது வந்து கிராம சபை கூட்டத்திலையும் நாங்க வந்து தலைவருக்கு வந்து ஒரு மனு மாதிரி எழுதி கொடுத்துருக்குறோம். கலெக்டர்கிட்டும் சொல்லியிருக்கிறோம். ஆனா இதுக்கு இன்னும் அமௌண்ட் வந்து சாங்ஷன் ஆகல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூன்று வருடங்களாக இதவே தானே சொல்லிட்டு இருக்காங்களே தவிர ஒரு சீரமைக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. இது இவ்வளவு ஜல்லி பறிஞ்சிருக்குதே, இவ்வளவு பள்ளமா இருக்குதே, குழியா இருக்குதே, மக்கள் வந்து இவ்வளவு அவதிப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகுத்து கொடுக்கலாம், இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யாருமே எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கவே இல்லை. ஆக்சுவலா வந்து மக்கள் வந்து ரொம்ப அவதிக்குள்ள ஆகுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த ரோடு எங்களுக்கு சீரமைத்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். பிள்ளைங்களும் பள்ளிக்கு போற மாணவர்களுக்கும் இது ஒரு நல்ல வழியா இருக்கும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். மாணவர்கள் மட்டும் அல்லாம ஹையர் செகண்டரி பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. குட்டி பிள்ளைங்க மட்டும் இல்லாம ஹையர் செகண்டரி ஸ்கூல் பிள்ளைங்களும் படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப எல்லா மாணவர்களும் இந்த வழியா தான் செல்றாங்க. அதுவும் இல்லாம மக்களும் இந்த வழியா தான் செல்றாங்க, எல்லா மக்களும். அதுவும் இல்லாம இப்ப கீழ இருந்து ராசிபுரம், நாமக்கல், சென்னை டூரிஸ்ட்காரங்க இந்த வழியாவும் போகும் பொழுது அவர்களும் கீழே, ஏன்னா எங்க நார்மலா இருக்கிற இந்த மலையில வாழ்ற மக்களாலே சரியா நடக்க முடியாம கீழே விழும் பொழுது அந்த டூரிஸ்ட் வரவங்களுக்கு அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாம சறுக்கி கீழே விழுறாங்க. அந்த அளவுக்கு ரோடு டேமேஜா இருக்குது. அதனால எங்களுக்கு சீரமைச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் வந்து இங்கே தான் இந்த ஊரில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து இந்த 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 வழி வந்து தேம்பலம் அர்ப்பணீஸ்வரர் கோயிலுக்கு போகும். இந்த இதில் தான் வண்டியெல்லாம் நிறையா போகுது. ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் இங்கே தான் ஸ்கூல் தேம்பலத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து இப்போது ஒரு கிலோமீட்டர் பக்கமாக ஸ்கூல் பிள்ளைங்க குழந்தைங்க நடந்து தான் வருது. வண்டியெல்லாம் நிறையா வருது. பிள்ளைங்க போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த ப ரோடு பார்த்து சரி பண்ணி கொடுக்கணும்.
என்ன மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குது? இந்த ரோடு இப்படி கிடக்கு, ஜல்லியாக கிடக்கு, என்ன மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு?
இதிலெல்லாம் நிறையா மது குடிச்சிட்டெல்லாம் நிறையா வராங்க.
ம்.
அதனால் குழந்தையும் வ வராங்க. அதை நிறைய பேர் வந்து வந்து கீழே விழுந்துட்றாங்க.
ம்.
அப்போ வந்து நமக்கு வந்து குழந்தைங்கள தனியாக விட்றதுக்கு பயமாக இருக்குது. நான் இங்கே பார்த்து சீக்கிரமாக சரி பண்ணி இந்த ரோடை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழந்தைங்க போகிறதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.